ஹாய்ங்க, இதுதான் panneer pushpam அப்படின்னு சொல்கிற பூக்கள்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இலைகளை பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர் கோவிலில் விபூதி வச்சு தருவாங்க இல்லைங்க, பன்னீர் இலை விபூதி, அந்த பூக்கள் இலைகள் தான் இது. இந்த செடி தான் நம்ம திருச்செந்தூர் கோவிலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப வாசனை, நறுமணம் எல்லாமே நிறைஞ்ச பூக்கள் தான் இந்த பூக்கள். ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி போல் இந்த மரத்துக்கிட்ட போனீங்கன்னா அந்த பூக்களோட வாசனை அவ்வளோ நல்லா வரும். யார் வீட்லையாவது இந்த பிளான்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த பூக்கள் எப்படி வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடி எப்படி வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா நம்ம நல்லா வளர்க்க முடியும். இந்த வீட்டோட வாசலை நம்ம வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அதே போல் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு தேவதையாக அந்த மரம் வந்து நின்று காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடிகளில் பார்த்திங்கன்னா அந்த காய் இருக்குது பாருங்கள். இந்த காய் நல்லா காஞ்சோடனே சுகர் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் அந்த 2 காயை நைட்டே தண்ணியில் போட்டு வச்சுட்டு மார்னிங் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா காஞ்சோடனே இந்த காயை எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8 நரம்பு இருக்கும் இந்த இலைகளில். நம்ம வீட்டில் கொஞ்சம் இட வசதி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பிளான்ட்லாம் வச்சு வளர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கு தேவைப்படுற மருத்துவ குணங்களும் இந்த செடியில் இருக்குது.